Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் three BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் ஒரு சென்டை விட கொஞ்சம் அதிகமான உள்ள சைட்லேயே வந்து three BHK plan பண்ணியிருக்கோம். இதோட எஸ்டிமேஷன் வந்து ஒரு டென் லேக்ஸில் வந்து முடிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு வந்து இருபது அடி இருக்குது. ஸோ இருபதுக்கு இருபத்தஞ்சு அப்படிங்கிற சைட்டில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்த் சைடு. ஸோ நார்த் ஃபேஸிங்கில் தான் வந்து எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து ஒரு சின்ன சிட் அவுட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சிட் அவுட்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹால் பார்த்திங்க அப்படின்னா இந்த எல்லாமே வந்து கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹாலு கம் எல்லாமே வந்து ஒரே இதுதான் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சின்ன இடம் அப்படிங்கிறனால நம்ம அட்டாச்சு டாய்லெட்லாம் வந்து கொடுக்கல. ஸோ எல்லாமே வந்து காமன் டாய்லெட் தான். ஸோ இங்கே வந்து ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிறது இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ முன்னாடி சிட்டவுட்டோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஆறு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹால் வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே ஹால் மாதிரி தான். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து அஞ்சு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட்டு. ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து அஞ்சு அடிக்கு நாலு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் வந்து ஒம்பது அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து பத்து அடிக்கு ஒம்பது அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து சேம் பத்து அடிக்கு ஒம்பது அடிக்கு ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். வெஸ்ட் சைடில் விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து டாய்லெட்டுக்கு வெஸ்ட் சைடில் வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். அடுத்தது வெஸ்ட் சைடில் மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து ஒரு விண்டோவும் அதே சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.